இப்ப இந்தியாவில வந்துட்டு ஒரு பதட்டமான ஒரு சூழல் இருக்கு அப்படின்னு பார்த்தா, உலகளாவிய நிலைகள்ல வந்துட்டு எல்லா இடத்துலயுமே ஏதோ ஒரு பதட்டம் இருந்துகிட்டே இருக்கு. இப்ப அண்மையில வந்துட்டு நேபாளில கூட விதமான ஒரு பதட்டம் ஒன்று நிலவுச்சு இல்லை சார்? இதனுடைய காரணங்கள் என்ன?
உலகமே ஒரு பதட்டத்தில் இருக்குதுங்க. இன்னைக்கு ஏஐ எல்லாம் வந்ததுக்கு பிறகு இன்ன இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில் வேலை வாய்ப்புங்கிறது ஏறத்தாழ இல்லைன்னு ஆகிப்போச்சுங்க. அதை நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். புதிய தொழில்கள் எதுவுமே இல்லை. தொழில்கள் எதுவுமே ஏன் இல்லைன்னா எந்த தொழிலை ஆரம்பிக்கிறதுன்னு யாருக்குமே தெரியல. அதுதான் உண்மை. அன்னைக்கு ஒரு தொழிலை ஆரம்பிச்சுட்டு மூணு தலைமுறைக்கு இந்த தொழிலை வச்சுட்டு ஓட்டிடலான்னு சொன்னீங்க. ஏன் எங்கள் அப்பா ஆரம்பிக்கிறாரு, எங்கள் அப்பாவுக்கு அப்புறம் எங்கள் எங்கள் தாத்தா ஆரம்பித்தார், எங்கள் அப்பா ஆரம்பி நடத்தினாரு, நான் நடத்தினேன், என் பையன். டிவிஎஸ் எல்லாம் அந்த மாதிரி இருந்ததுங்க. இன்னைக்கு எங்கே அவங்கெல்லாம் சிம்சன்லாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க? அந்த இன்னைக்கு பெட்ரோல் பேஸ்டு இதாக டீசல் பேஸ்டு இதாக இருந்தது.
இண்டஸ்ட்ரீஸ் எல்லாமே.
இன்னைக்கு அது இல்லை. பெட்ரோலினுடைய வேல்யூ இதை உபயோகம் நின்று போச்சு. எலக்ட்ர எல டிஜிட்டல் வந்துருச்சு, இது எலக்ட்ரானிக் வந்துருச்சு. பஸ் எல்லாம் மின் பேருந்துன்னு போட்டு ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. பிளேனை வந்து ஜப்பான் வந்து சோலார் சிஸ்டத்தில் ஓட்டுறாங்க. எலக்ட்ரிசிட்டி கூட இல்லாமல் சூரிய வெளிச்சத்துலேயே பிளேன் ஓட்ட ஆரம்பிச்சிட்டான். அப்போ இன்னைக்கு இருக்கிற தொழிற்சாலைகள் பூரா காலி. இதுக்கு ஒரு ஆதாரம் என்னன்னாக்கா, நாங்கள்லாம் சின்ன பையனாக இருக்கும்போது எங்கே பார்த்தாலும் குதிரை வண்டியை குதிரைகளையும் குதிரை வண்டியையும் கட்டி நிறுத்தத்துக்காக இது கட்டியிருப்பாங்க. ஒரு தகர ஷெட்டு ஒன்று போட்டிருப்பாங்க. அங்கே வந்து புல்லெல்லாம் போட்டு வச்சுருப்பாங்க. குதிரைகள் வந்து அங்கே கட்டி வச்சுருப்பாங்க. சொந்த குதிரையாக இருந்தால் கூட வாடகை வண்டி கு குதிரைகள்லாம் வந்து அன்றைக்கி டாக்ஸி மாதிரி அதுங்கள்லாம் அங்கே இருக்கும். அப்புறம் வந்து எங்கே பார்த்தாலும் குதிரைங்க தண்ணி குடிக்கணுங்கிறதுக்காக தண்ணி தொட்டி கட்டி வச்சுருப்பாங்க. குதிரைகளுக்கு அவ்வளோ நன்மைகளை பண்ணாங்க. இன்றைக்கி அதெல்லாம் நான் சொன்னால் உங்களுக்கு ஆச்சரியமாக அது உங்களுக்கு தெரியாது, பார்த்துருக்க மாட்டேன்.
நிச்சயமா, நிச்சயமா.
அன்றைக்கி டெட் பாடி எடுத்துகிட்டு போகிறதுக்கு குதிரை வண்டி தான் தேவை. எங்கள் சேலமெல்லாம் எங்களுக்கு வந்து டாக்ஸி ஆட்டோவெல்லாம் கிடையாது, குதிரை வண்டி தான் எங்களுக்கு. எங்கள் வீட்டில் மூணு குதிரை வண்டி இருந்தது. மாடும் குதிரையும் பேஸ் பண்ணி தான் இருந்தது. அது குதிரைகள் அவ்வளோ தேவைப்படுறதுனால தான் குதிரை பந்தயத்தை வச்சு நடத்தினாங்க. ஏன்னா நல்ல ஜாதி குதிரைகள் வேணுங்கிறதுக்கு குதிரை பந்தயம் நடத்தினா தான் ஜாதி குதிரைகள் இருக்கும், அது நமக்கு தேவைங்கிறதுக்காக தான் வெள்ளைக்காரன் வந்து குதிரை பந்தயம் வச்சான். அது மாத்திரம் இல்லாமல் அன்னைக்கு வந்து நமக்கு இருந்த நோய்கள், அம்மை நோய்கள், சில தொத்து வியாதிகள் எல்லாத்துக்கும் தடுப்பூசி கண்டுபிடி இது பண்ணணும்னா தயார் பண்ணணுன்னாக்கா குதிரைக்கு அதை செலுத்தி தான் தடுப்பூசி தயாரிக்க முடியும். அதனால தான் கிண்டி கிங் இன்ஸ்டியூட் தடுப்பூசி தயாரிக்கிற இடம் வந்து அதுக்கு பக்கத்துலேயே வச்சாங்க.
கிண்டி ரேஸ்.
ரேஸ் குதிரை வந்து ரேஸ் ஓடுறதுக்கு இதாகிடுச்சுன்னாக்கா அந்த குதிரைகளை கொண்டு வந்து கிண்டி கிங் இன்ஸ்டியூட்டில் வச்சு வேக்சின் தயாரிக்கிறதுக்கு பயன்படுத்தினாங்க. அதாவது ஆரோக்கியத்தை காப்பாற்றுறதுக்கு குதிரைகள் தேவைப்பட்டுச்சு, போக்குவரத்துக்கு குதிரைகள் தேவைப்பட்டுச்சு. ஆக குதிரையை பேஸ் பண்ணி மாடுகளை பேஸ் பண்ண சமுதாயம் இருந்தது. ஒரு மாட்டு டாக்டர், குதிரை டாக்டர் இருப்பார். குதிரைக்கு குதிரைக்கு மாட்டுக்கு லாடு அடிக்கிறவங்க இருப்பாங்க, மாட்டுக்கு கொம்புக்கு பெயிண்ட் அடிக்கிறவங்க இருப்பாங்க, மாட்டுக்கு மூக்கணாங்கயிறு போடுறவங்க இருப்பாங்க, கடிவாளம் போடுறவங்க இருப்பாங்க. இது குதிரைகளுக்கு. மாட்டு வண்டிக்கு குதிரை வண்டிக்கு ஏற்கால் கட்டுறதும் நொகத்தடி கட்டுறது, க கடையாணிக்கு போடுறது, இதெல்லாம் ஆட்கள் இருந்தாங்க. பெட்ரோல் வந்தது.
டிராக்டர் வந்தது. ஏறத்தாழ இந்த மாடுகளுடைய பயனே நின்று போச்சு. மாடு தேவையில்லை, பால் குடிக்கிறது தவிர பால் மாத்திரம் இல்லாமல் இருந்தால் இன்றைக்கி மாடுகள் அழிஞ்சு போயிட்டு. இன்றைக்கி யார் குதிரை வச்சுக்கிட்டு இருக்கிறா? குதிரை ரேஸ் என்னாச்சு? குதிரை இது கிண்டி இது வந்து கோல்ஃப் கிளப்பாக மாறிடுச்சு. அங்கே வந்து வீடுகள் கட்ட போகிறாங்க, ஏரிகள் வெட்ட போகிறாங்க, முடிஞ்சு போச்சு. ஆக இன்னைக்கு அந்த மாதிரி ஒவ்வொன்றா மாறிட்டு வருவோம். இன்றைக்கி பெட்ரோல் பேஸ்டு போயிடுச்சு. பெட்ரோல் அடிப்படையில் இருக்கிற இது எந்திரங்கள் பூராமே இன்றைக்கி இல்லைன்னு போகும்போது மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட், நான் ஒரு பொறியியல் கல்லூரியில் இருக்கேன், மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கு கூட்டம் அலமோதும், பசங்க அப்படி வந்து விழுவாங்க. இன்றைக்கி ஈ காக்கா இல்லாத ஒரு டிபார்ட்மெண்ட்டு வரமாட்டேங்கிறான். ரெண்டு டிபார்ட்மெண்ட்டு. அன்னைக்கு அந்த காலத்தில் இன்ஜினியரிங் வந்து சிவில், மெக்கானிக்கல், எலக்ட்ரிசிட்டி தான் இருக்குது. இன்றைக்கி எலக்ட்ரிசிட்டி மாத்திரம் தான் இருக்குது, சிவில் மெக்கானிக்கல் காலி, ஆளே இல்லை, தடுமாறுறாங்க. ஐயா மாற்றிக்க மாற்றுறாங்க. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்த அப்புறம் நம்மளே நம்மளே காலி ஆகிடுவோம். சின்ன சின்ன இந்த இந்த க கண்ணாடியில் இருக்கிற இந்த ஆணி இருக்குது இல்லையா, இதுக்குள்ளார ஒரு ஒரு சிம் கார்டை வச்சிடறான், இது உள்ளே வைக்கிறான். உங்களுக்கு வேணுங்கிற படமெல்லாம் இதை நீங்கள் தொட்டிங்கன்னா பா வேணுங்கிற உருவங்களை நீங்கள் நினைக்கிற உருவமெல்லாம் இதில் வந்துடும். உங்களுக்கு பிடிச்ச ஒரு பொண்ணு பாரு, அவளை நிர்வாணமாக பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா தட்டிங்கன்னா அவளை நிர்வாணமாக கட்டிடும். ஏற்கனவே அதெல்லாம் இன்றைக்கி வந்து நம்ம செல்ஃபோனில் வர ஆரம்பிச்சு ரீல்ஸு கில்ஸுன்னு போட்டு தள்ளுறாங்க. விதவிதமான பெண்கள், அவங்கெல்லாம் இப்போ யாருமே போஸ்ட் கொடுக்கல, ஏஐயில் உருவாக்கின பெண்கள் அத்தனையும். நம்ம பிடிச்ச கதாநாயகிகளை எல்லாம் நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் நிர்வாணமாக பண்ணிக்கலாம். ஆண்கிற ஆண் ஆஸ்பெக்டில் சொல்கிறேன், அதே மாதிரி பெண்களும் அவங்களுக்கு வேணுங்கிற கதாநாயகிகளை போட்டுக்கலாம். இப்படியெல்லாம் மாறிட்டு இருக்கும்போது எந்த தொழிலை ஆரம்பிக்கிறது? நான் எந்த இன்னைக்கு இன்னைக்கு ஒரு தொழில் ஆரம்பிச்சேன்னா நாளைக்கு அது இல்லை. ஒரு செல்ஃபோன் இவ்வளோ பெருசு வந்ததுங்க, அப்புறம் அப்படி அப்படியே சின்னதாக பண்ணிக்கிட்டு கொண்டு போய் கைக்குள்ளாரி துணுண்டு கொண்டு போனீங்க, அவ்வளோ சின்னதாக கொண்டு போனீங்க. அதுக்கப்புறம் அதை வந்து அதில் கேமரா வச்சதுக்கப்புறம் மறுபடியும் செல்ஃபோன் பெருசாக வந்துருச்சு. இன்றைக்கி என்ன ஆகிப்போச்சு? டிவி கூட டிவி, டெஸ்க்டாப்பு, டிவி, க கம்ப்யூட்டர் எல்லாம் காலி ஆகிப்போச்சு. அந்த தொழில் போச்சு. பெரிய டிவி எல்லாம் இன்றைக்கி சில வீடுகளில் தான் வச்சுருக்காங்க, பார்க்க மாட்டேங்கிறாங்க. கிளாஸ் ரூமில் கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்குங்க, இவன் கீழே கூகுள் போட்டுக்கிட்டு உட்காந்துக்கிட்டே இருக்கான். கேள்வி கேட்டால் டக்குன்னு அடித்து ஆச்சர் சொல்லிடுறான். எப்படா அதுக்குள்ளே சொன்னேன்னு பார்த்தா கூகுளில் பார்த்து. வாத்தியாருக்கு வேலை இல்லை. இவ்வளோ கல்லூரிகள் கட்டி இருக்கிறோம், இந்த கல்லூரிகள்லாம் நாளைக்கு தேவைப்படாத, ஆன்லைனில் அவன் கற்றுக்க போகிறான், வெளியே போகிற வேலை இல்லை. இன்றைக்கே நீங்கள் வந்து கடைக்கு போகிற வேலை இல்லை.
நிச்சயம்.
ஒரு இதில் போட்டிங்கன்னாக்கா உங்க அந்த இதில் போட்டிங்கன்னாக்கா அது இந்த இந்த டிசைனில் இந்த பத்து ஒரு பேண்ட் வேணும்னாக்கா பத்து டிசைன் காட்டுது, இந்த டிசைனில் இந்த சைஸில் வேணும் சொன்னீங்கன்னா அடுத்த நிமிஷம் ஆர்டர் வந்து சேர்ந்து வீட்டில் வந்து.
ஸ்விக்கி, ஜொமேட்டோ அந்த மாதிரி எல்லாமே வந்துடுது.
கடைக்கு போய் க ஜவுளி கடையில் போய் க துணி எடுக்கிற எல்லாம் போச்சு. உலகம் முழுவதில் இந்த பிரச்சனை. அதனால தான் தெரியாதனமாக அந்த நேபாளில் வந்து கையை வச்சாங்க, ஆன்லைனில் கையை வச்சாங்க. உலகமே ஆன்லைனில் இருக்கும்போது அரசியல்காரங்களுக்காக நமக்கு எதிராக நடக்குதுன்னு சொல்லி அதில் கையை வச்சாங்க.
அந்த வீடியோ போடுறாங்க, பார்த்தா பயமா இருக்குது. துணை பிரதமரை தூக்கி மேல இருந்து போடுறாங்க கீழே, அப்படியே போய் புதரில் உழுவுறாரு. உளுந்து அப்படியே உருண்டு போய் ஆற்றுல உழுவுறாரு. ஒரு துணை பிரதமர் மந்திரியை தப்பிச்சு ஓடுறான் அந்த ஆள், உயிரோட பொழைச்சிட்டாரு. அப்படியே இதாகிறாரு, அப்படியே தடுமாறி ஆத்துக்குள்ளார உளுந்துறாரு, என்ன ஆச்சுன்னு தெரியல. அப்படியே வீடியோ எடுக்கிறாங்க. ஒரு மந்திரி தன் குடும்பத்தோட ஹெலிகாப்டரை தொங்கிக்கிட்டு போறாரு. பார்லிமெண்ட் பில்டிங்கை நெருப்பு வச்சு கொளுத்தி விட்டாங்க. பிரதம மந்திரி உடனே பதவி ராஜினாமா போட்டு ஓடிட்டார். அங்கதான் அது நடக்குதுன்னா அதுக்கு முன்னாடியே ஒரு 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 வருஷத்துக்கு முன்னாடியே பங்களாதேஷ்ல ஷேக் ஹசீனாவை அடிச்சு துரத்தி விட்டாங்க. சுற்றி நம்ம சுற்றி இருக்கிற எல்லா நாடுகள்லையும் அது நடந்துக்கிட்டு இருக்குங்க. என்னைக்கு இங்கே நடக்குன்னு தெரியாது.
சார், அது அது என்ன காரணம் சார்? இந்தியாவை சுத்தி இருக்கக்கூடிய எல்லா நாடுகளுக்கும் இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு வருது. அதுக்கு சைனாவினுடைய வருகையும் ஒரு காரணம் இருக்குங்கிற மாதிரி ஒரு பேச்சும் அடிபடுது.
யாரோ தூண்டி விடுறாங்க. இருந்தாலும் கூடங்க ஒரு மக்கள் எழுச்சியை வந்து இன்னொருத்த வந்து தூண்டி விட்டு வர வந்துட முடியாது. மக்களுக்குள்ளாரே அந்த எண்ணம் இருந்தால் தான் வரும். நம்ம மக்கள் வடநாட்டில் வந்து போராட்டம் நடத்துங்கிறத நம்ம எதிர்பார்க்கவே கூடாது. இன்னைக்கு வடநாட்டுக்காரர்கள் எந்த ஒரு போற போர்லையும் ஈடுபட்டதா வரலாறே கிடையாது. முகலாயர்கள் வந்தாங்க, பேசாம தான் இருந்தோம். ஆங்கிலேயர்கள் வந்தாங்க, பேசாம தான் இருந்தோம். சத்யஜித் ராய் அருமையான படம் எடுத்து விட்டார், சத்ரஞ்சு கே கிலாடின்னு. ஒரு நவாபும் ஒரு ரஜபுத்திர ராஜாவும் ரெண்டு பேரும் உட்காந்து செஸ் ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க. அவன் அவராஜ்யத்தை வந்து விட்டுட்டு இவன் இவராஜ்யத்தை விட்டு ரெண்டு பேரும் மரத்தடியில் உட்காந்து செஸ் ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க. குதிரையில சைலண்டா ஆங்கிலேயர்கள் ஆனந்தமாக அவங்க நாட்டை பிடிச்சிட்டு போயிட்டார். இவன் செஸ் ஆடிக்கிட்டு இருந்தா அவன் நாடு போயிடுச்சு. இவன் எதிர்க்கவே இல்லை. வெள்ளையர்களை எதிர்த்தது முகலாயர்களை எதிர்த்தது எல்லாமே தென்னாட்டில் தான் வருது.
சார், ஆனா இன்னைக்கு வந்துட்டு பாலிவுட்ல வந்துட்டு அற்புதமான லைக் வீரர்கள் இருந்த மாதிரியான படங்கள்லாம் வருதே சார்.
படங்கள் தான் வருது, ஆட்கள் இல்லையே. ஜான்சி ராணியை தவிர அவன் யாரை காட்டணும்? யார் இருக்கா அவங்க?
இல்ல இப்ப சத்ரபதி சிவாஜி இப்படி எல்லா விதமான
சத்ரபதி சிவாஜி முகலாயர்களை எதிர்த்தாருங்க, அதோட முடிஞ்சு போச்சுங்க. அதுக்கப்புறம் சிவாஜியினுடைய கதை என்னாச்சு? அவரை பதவி ஏற்க விடாம தடுத்தானுங்க, அவரும் காணாம போயிட்டார். எப்போ சத்ரபதி சிவாஜி வர்றாரு? முகலாயருடைய கடைசி நேரத்தில் அவுரங்கசீப் வந்து ஏறத்தாழ நாடு வீணா போய் முடிஞ்சு போச்சு. முகலாயர்களுடைய சாம்ராஜ்யம் முடிஞ்சு அவுரங்கசீப் காலத்தில் வெள்ளைக்காரர்கள் உள்ள வந்துட்டாங்க. ஜஹாங்கீர் காலத்திலேயே வந்துட்டாங்க, வர்த்தக தொடர்பு ஆரம்பிச்சிட்டாங்க. அவுரங்கசீப் வரும்போது ஏறத்தாழ முகலாய சாம்ராஜ்யம் அழிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்து ஷா ஜபதூர் பகதூர் ஷா அவரை வந்து க கடைசி முகலாய சக்கரவர்த்தி, அவர் வந்து வெள்ளையர்கள் வந்து பிடிச்சி அவரை வந்து அந்தமான் சிவில் வச்சுட்டாங்க. அந்த நேரத்தில் தான் சிவாஜி வந்தார். எல்லாம் முடிஞ்சு போச்சு. சிவாஜியால் ஒன்றும் பண்ண முடியல. ஒரு ராஜ்யத்தை உண்டாக்கிட்டு அதோட அந்த சிவா அந்த மராத்திய இனம் அழிஞ்சு போச்சு. கிருஷ்ணதேவராயன் கொஞ்சம் வந்து தென்னாட்டில் வந்து முகலாயர்கள் வராமல் கொஞ்சம் தடுத்தான், அவ்வளோதான் இருந்தது. வெள்ளையர்களை எதிர்த்து போராடி தோற்கடித்த ஒரே இனம் தமிழ் இனம்.
நிச்சயம்.
வேலு நாச்சியார் ஒருத்தர் தான் வெள்ளையனை தோற்கடிச்சாங்க. இந்தியாவில் வெள்ளை இங்கிலாந்து தோத்த ஒரு இடம் சிவகங்கை சீமை தான். மற்றவெல்லாம் சரண்டர் தான். தென்னாட்டில் தான் கிட்டூர் சின்னம்மா, அல்லூரி சீதாராமராஜு, வேலு நாச்சியார், பூலித்தேவன், மருது பாண்டியர்கள், வீரபாண்டிய கட்டபொம்மன், மர வெள்ளையத்தேவன், ஹைதர் அலி, திப்பு சுல்தான், இவ்வளவு பேர் வெள்ளை நேரத்தின் சிம்ம சொப்பனமாக வச்சிருந்தாங்க. வடநாட்டில் அப்படி ஒரு ஆள் இல்லையே. ராஜாங்க பதவி ஏற்றுக்கிட்டானுன்னா ஐம்பத்தி ஆறு ராஜபுத்திர ராஜாக்கள் அந்த ப பட்டம் பட்டமளிப்பு விழாவுக்கு போய் அவர்கிட்ட உங்களுக்கு நாங்கள் கப்பம் கட்டுகிற அடிமைகளாக இருப்போம்னு ஓலை எழுதி கொடுத்ததுனால தான் இங்கிலாந்து மன்னர் இங்கிலாந்து சக்கரவர்த்தியாக மாறினார், பிரிட்டிஷ் சக்கரவர்த்தியாக மாறினார். ஐம்பத்தாறு குறுநில மன்னர்கள் இவர் கீழே வந்ததுனால தான் ராஜாங்கிறோம் அந்த ரா அந்த ராஜ்யத்துக்கு தான், அந்த மாநிலத்துக்கு தான் ராஜா. சக்கரவர்த்தின்னாக்கா பல ராஜாக்கள் தனக்கு அடிமையாக இருந்தால் தான் சக்கரவர்த்தின்னு பேர் வச்சு முடியும். அதுக்கப்புறம் தான் பிரிட்டிஷ் எம்பரர்னு பேர் வந்துச்சு. இவனுக்கு போய் சரண்டர் ஆனான். அதை தான் சத்யேந்திரா எடுத்தார், சத்ரஞ்சி கே கிலாடி. போராடினதான் வரலாறே கிடையாது. அதனால தான் இந்திய சோ காந்திங்கிற ஒரு படத்தை ரிச்சர்ட் ஆட்டன்பரோ எடுத்தார். ஆஸ்கார் அவார்டு ப பத்து அவார்டுக்கு மேலே வாங்கி சாம்பியனாகவே மாறிச்சு. சுதந்திர போராட்டம் அவர் காட்டினது எது காட்டினார் தெரியுமில்ல? ஜாலியன் வாலாபாக் துப்பாக்கி, அது ஒன்று தான் வடநாட்டில் நடந்தது. தண்டி யாத்திரை கண்டி யாத்திரை எதையுமே காட்டல. அதெல்லாம் ஒரு இம்பேக்டை கிரியேட் பண்ணல. வெள்ளையன் சுதந்திரம் கொடுத்ததுக்கு ரெண்டு காரணங்கள் இருந்தது. ஜாலியன் வாலாபாக் படுகொலை வந்து அவங்களால் நியாயப்படுத்தும். அடுத்தது பிரிட்டிஷ் வானிலை ஆய்வாளர்கள் சொன்னாங்க, ஆறு எட்டு வருஷத்துக்கு இந்தியாவில் மழைங்கிறதே இருக்காது, கடுமையான பஞ்சத்துக்கு போகும் அப்படின்னாங்க. அப்போ அட்லி வந்து ஆட்சிக்கு வந்துட்டார், பிரைம் மினிஸ்டர். ஏற்கனவே ஒரு ஒரு பெரிய கூட்டம், தண்டத்தை விட்டிங்க வேலை செய்யாமல் சோறு திங்கிற கூட்டம், இதுக்கு சோறு போட்டு கட்டுப்படி ஆகாது, விட்டுட்டா பரவாயில்லன்னு சொல்லிட்டு இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுத்துடலாம் அப்படின்னு முடிவெடுத்தாங்க. அப்போ சர்ச்சில் என்ன சொன்னார்னா, இந்திய மக்களுக்கு இன்னும் சுதந்திரம்னா என்னன்னு தெரியாது, அவங்கள தயார்படுத்துங்க. தயார்படுத்திட்டு அவங்க ரெடி ஆனதுக்கு பிறகு இல்லாட்டி போனால் அங்கே இருக்கிற காங்க காங்கிரஸ் தலைவர்கள் பட்டேலும் காந்தியும் அந்த நேரு இந்த மூணு பேரை சேர்ந்து இந்த நாட்டையை குட்டிச்சோறு போட்டுவாங்க, ஜாக்கிரதை என்னார். இதை சொன்னதுனால தான் வெள்ளக்கா சர்ச்சில் வந்து சுதந்திரத்துக்கு விரோதின்னு சொன்னது காரணம். இந்த மக்களை, இந்த அப்பாவி மக்களை இவங்க ஏமாத்துவாங்க, இந்த மூணு பேரை ஏமாத்துவாங்கன்னு அவர் சொன்னது. பெரியார் அதே தான் சொன்னார். எப்பா வெள்ளைக்காரவனாவது கொஞ்சமாவது நீதியாக இருப்பாங்க, இந்த இந்த பானிபூரி விற்கிறவங்கிட்ட விட்டு போனால் என்ன பண்ணுவானே தெரியாதுன்னு அதைத்தான் அவர் சொன்னார். அதான் வெள்ளைக்காரனுக்கு வால் பிடிச்சவன் நான்.
சார், ஆனா இப்ப நீங்க ஒரு சொன்னீங்க, ஒரு விஷயம் சொன்னீங்க, இந்த மாதிரி வந்துட்டு இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அதாவது வந்து எப்போ இந்த மாதிரி நேபாளில் நடந்த மாதிரியான ஒரு சிக்கல் வந்து இந்தியாவுக்கு வரும்னு தெரியல அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. ஆனா நேபாளிலேயே அந்த ஜென்சி எல்லாம் போராட்டம் பண்ணும்போது ஒருத்தர் கேள்வி கேட்கும்போது இந்தியாவுல வந்துட்டு மோடி இருக்கிற மாதிரி இங்க ஒருத்தர் வந்தா வந்துட்டு இந்த நாடு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை போற போக்குன்னு சொல்றாரு.
அது நீங்கள் உங்கள் மீடியாக்களில் யாரோ ஒரு ஆளுக்கு உள்ளே விட்டுருப்பாங்க. இதெல்லாம் நம்ம ஊரில் வழக்கமாக நடக்கிறதுங்க. பௌத்த இலக்கியங்க சிலப்பதிகாரம், அதுக்குள்ளார ஆய்ச்சியர் குறவின்னு போட்டு பெருமாளுக்கு பாட்டு பாடி உள்ள ஒரு பாட்டு உள்ள சொருவனானுங்க இல்லை, அந்த மாதிரி ஆளுங்க தானே. ஓ, இதெல்லாம் கிளப்பி விடுறது. மோடிக்கு எந்த ஆபத்து வந்துடக்கூடாதுன்னு ஒரு ஒரு சின்ன ஒரு இது. மோடி ஃப்ரா பாரிஸுக்கு போகிறார் ஃப்ரான்ஸில். அன்னைக்கு என்ன காரணத்துக்காக பிரெஞ்சு புரட்சியின் போது தலைவெட்டி கொல்லப்பட்ட பதினாலாம் லூயி மன்னனுடைய தலையை கல்லறையிலிருந்து பொதுமக்கள் பார்வைக்கு வைக்கிறாங்க. என்னத்துக்காக வச்சாங்க? நினச்சிக்கப்பா, தெரிஞ்சுக்கப்பா மோடி, இப்படியே போயிட்டு இருந்தீங்கன்னா ஃபோர்டீன்த் லூயி கதை தான் உனக்கு அப்படின்னு சொன்னாங்கன்னு அர்த்தமா அதுக்கு?
ஓ! மறைமுகமா அப்படி இப்படி ஒரு அர்த்தம் கூட இருக்கும் அதுக்கு.
அப்போ இன்னும் வேற என்னத்துக்கு அன்னைக்கு எதுக்குங்க எடுத்து வைக்கிறாங்க? அவர் மோடி பாரிஸில் இறங்குறாரு. ஒரு இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி தலைவெட்டி கொல்லப்பட்ட பிரெஞ்சு புரட்சியில் கொல்லப்பட்ட பதினாலாம் லூயி கல்லறையை திறந்து அவருடைய தலையை பொதுமக்கள் பார்வைக்கு மோடி இந்த பக்கம் இருக்கும்போது கா வைக்கிறாங்க. சிம்பாலிக்கா உணர்த்துனாங்கன்னு அர்த்தமா?
இப்போ மோடி அவர்களுக்கும் அச்சுறுத்தல் இருக்குதோ?
அவருக்கு என்னங்க, அவரை தாங்க, அவரை பார்த்தானாங்க நான் உலகமே அச்சுறுத்தல் இருக்குது. நீங்கள் இந்தியா இந்தியாவுக்கு என்ன பேர்? பாகிஸ்தான தீவிரவாத நாடுன்னு இவங்க சொல்லிட்டு இருந்தீங்க. பகல்காம் தீவிரவாத தாக்குதலுக்கு அப்புறம் உலகத்தில் என்ன பேர் வந்துருக்கு? இந்தியா தான் இப்போ தீவிரவாத நாடுன்னு பேர் வாங்கியிருக்கு. அஜர்பைஜான் போன்ற நாடுகள்லாம் என்ன சொல்லுச்சு? பாகிஸ்தானுக்கு தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க இவங்கன்றாங்க. இப்போ நீங்கள் ஒரு கதை விடுறீங்க, மோடி மாதிரி ஒரு ஆள் வேணும்னு அங்கே பேசுனாங்களாம். மோடிக்கு விட்ட எச்சரிக்கையாக தான் உலகம் பூரா சொல்லுது. உங்கள் சேனல் மாத்திரம் சொல்லுது மோடி மாதிரி ஒருத்தர் அங்கே வேணும்னு கேட்டாங்க.
சோ இப்படி ஒரு நிலை வந்துட்டு இந்தியாவை சுத்தியே இருக்குல்ல சார். இதனுடைய பின்னணி என்ன சார்? என்ன காரணம் இதுக்கு?
எல்லா இடத்துலையும் ஒரு அண்ட்ரஸ்ட்டுங்க.
ஆ.
எல்லா தலைவர்களும் ஒரே மாதிரி தான் இருக்கிறாங்க. இதை நான் சொல்கிறது இந்தியாவில் இருக்கிற எல்லா தலைவர்களும் எல்லாத்தையும் தான் சேர்த்து சொல்கிறேன். தன்னை காப்பாற்றிக்கிறதுக்கு தாங்க அத்தனை பேர் இருக்கிறான். இப்போ ஒரு ஒரு சின்ன கேள்வி, நேபாளை பற்றி பேசுனீங்க. விஜய் மல்லையாவை எங்க ஏங்க இதுவரையிலும் பிடிக்கவே இல்லை?
அவர் சமீபத்துல ஒரு பாட்காஸ்ட் கூட கொடுத்தாரு. அதாவது ஒரு இன்டர்வியூ கொடுத்தாரு. இது வரைக்கும் அவர் யாருமே எங்க பார்க்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவர் வந்து ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்து அந்த இன்டர்வியூ மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது.
அவர் அவர் எங்கே இருக்காருன்னு எல்லாத்துக்கும் தெரியும். ஏன் பிடிக்கல?
தெரியுது.
தேடப்படுகின்ற குற்றவாளின்னு உலகம் பூரா சொல்லிட்டு இருக்காங்க. ஏன் பிடிக்கல? நாளைக்கு நேபாள் மாதிரி ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னா அங்கே போய் த இது பண்ணுறதுக்கு அவர் அங்கே த காக்க வச்சிருக்கிறாங்க.
ஓகே. ஆ, ஆ, ஆ.
ஓ ஓட வேண்டியது இதுன்னு அங்கே போ அவர் ஏன் வீடெல்லாம் ஏற்பாடு பண்ணி ரெடியாக வச்சுருக்காங்க. நேபாள் மாதிரி ஏதாவது நடந்ததுன்னா இவங்க தப்பிச்சு ஓடுறதுக்கு அந்த இடத்த வச்சிருக்காங்க வச்சுருக்காங்க சேஃப்டி.
ஒரு ஒரு ஸ்டெப்னி மாதிரி வச்சிருக்காங்க அவரை.
ஒரு சர்வாதிகாரியை பற்றி கதை சொல்கிறேன் கேளுங்க. சர்வாதிகாரி ஆயிட்டான்.
ம்.
ஆயிட்டதுக்கு பிறகு அவன் சிறைச்சாலைகளெல்லாம் புதுமைப்படுத்தி நவீனப்படுத்துங்கள்னு உத்தரவு போட்டான். எல்லாம் எல்லா வசதியும் இருக்கணும் ஜெயிலில், ஏசி இருக்கணும், அது இருக்கணும், என்னென்னலாம் ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் இருக்கிற வசதி எல்லாத்தையும் எல்லாம் பண்ணணும்னு சொல்லி உதவி போட்டவொடனே மந்திரி கேட்டான், ஏங்க அதுக்கு பதிலாக பள்ளிக்கூடங்களும் கல்லூரிகளையும் கட்டலாம் இல்லையா, ஜெயிலை ஏங்க இது பண்ணுறீங்க அப்படின்னு. மக்கள் புரட்சி செஞ்சு நம்மளை ஆட்சியிலேருந்து விட்டு துரத்துனாக்கா பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புவாங்களா ஜெயிலுக்கு அனுப்புவாங்களா?
ஜெயிலுக்கு தான்.
எதிர்காலத்தை உணர்ந்தவன் ஜெயிலை சரி பண்ணிக்கிட்டான்.
ஆ.
இது இன்னைக்கு இருக்கிற ஒன்றிய அரசில் இருக்கவங்களுக்கு அதை சொல்லுது.
சிறப்பு, சிறப்பு சார். ரொம்ப அழகா சொன்னீங்க சார். ரொம்ப நன்றி சார் நேரத்துக்கு.